அரசியையும் அரசியோட குடும்பத்தையும் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ஊருக்கு முன்னாடி தலை குனிஞ்சு நிக்கணும்னு நினைச்ச குமார அரசி புத்திசாலித்தனமா ஊருக்கு முன்னாடி அசிங்கப்படுத்தி ஜெயிலுக்கு அனுப்புனது நல்லா இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். அரசியை கடத்தி வச்சா அரசியோட கல்யாணம் நின்னு போயிடும், அரசி குடும்பம் மொத்தமா அவமானப்படும், பாண்டியன் அவமானத்தால தூக்குல தொங்கிடுவாருன்னு நினைச்சு குமார் செஞ்ச கேவலமான விஷயத்த அரசி தாம் புத்திசாலித்தனமா குமாரையே இதுல மாட்ட வைக்கிறாங்க. குமாரு பாண்டியன் வீட்டுக்கு முன்னாடி வந்து அரசியை கூட்டிட்டு வந்து, இந்தாங்க உங்க பொண்ணு ஊரெல்லாம் தேடுனீங்களாமே, ராத்திரி ஃபுல்லா என் கூட தான் இருந்தா, ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டேன், இதோ பாருங்க எவ்வளவு பத்திரமா கூட்டிக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அரசியை கொண்டு போய் பாண்டியன் முன்னாடி நிறுத்துறாங்க. குமார் சொல்றான், பாத்தீங்களா நான் எவ்வளவு நல்லவன்னு, எப்ப பார்த்தாலும் என்ன மொரட்டு பையன் மொரட்டு பையன் திட்டுவீங்க, உங்க பொண்ணு ஒரு சேதாரமும் ஆகாம எப்படி கூட்டிட்டு வந்திருக்கேன் பாருங்க அப்படின்னு சொன்ன உடனேயே கோமதியும் பாண்டியனும், அரசி எங்க போன அப்படின்னு கேக்குறாங்க. அப்பா, இந்த குமாரு சொல்றது பொய்யுப்பா. குமாரு நேத்து ராத்திரி சுகன்யா அத்தைக்கு போன் பண்ணி, நீ இல்லைன்னா நான் செத்துடுவேன், என் உயிர் போறதுக்கு நீ தான் காரணம், நீயும் உன் குடும்பமும் மொத்தமா ஜெயில போய் உட்காரணும், நான் எழுதி வச்சுட்டு செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி விஷ பாட்டில் வச்சிருக்கிற மாதிரி போட்டோலாம் எடுத்து சுகன்யா அத்தைக்கு அனுப்புனாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நான் எப்படிப்பா சும்மா இருக்கிறது, என்னால ஒரு உயிர் போக கூடாதேன்னு நினைச்சு அந்த குமாரை காப்பாத்துறதுக்காக நான் போனேன். ஆனா குமாரு திட்டம் போட்டு எனக்கு தாலியை கட்டிட்டான். இது எல்லாமே சுகன்யா அத்தைக்கு தெரிஞ்சுதான் நடந்திருக்கு அப்படின்னு அரசி சொல்றாங்க. குமாருக்கு இது பெரிய அதிர்ச்சியா இருக்கு. ஏய் அரசி, ஏன் பொய் சொல்ற, நான் எங்க உனக்கு தாலி கட்டினேன் அப்படின்னு குமாரு அரசிய அதட்டுறான். அரசி சொல்றாங்க, ஏய் என்னைய அதட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காத, நான் ஒன்னும் அந்த அளவுக்கு முட்டாள் இல்ல. ஏன் உங்க அப்பாவும் நீயும் சேர்ந்து தானே இந்த டிராமாவை நடத்துனீங்க, என்ன அப்படியே வர சொல்ற மாதிரி வர சொல்றது, நான் மன்னிப்பு கேக்குறேன் அரசின்னு தானே சொன்னேன். நான் வந்த உடனே விஷத்தை குடிச்சிருவேன்னு சொல்லி விஷ பாட்டிலாம் கையில வச்சுக்கிட்டு நின்ன. உங்க அப்பா தான் விஷத்தை டம்ளர்ல ஊத்தி வேற குடுக்கறாரு, எங்க அப்பாவும் சேர்ந்து சாக போறாருன்னு சொல்லி புலம்புன, அதனால்தான் போனா போதுன்னு இந்த ரெண்டு உசுரம் போகக்கூடாதுன்னு உயிர் பிச்சை கொடுத்துருக்கேன் நானு. இவன் கட்டின தாலி இந்தா என் கழுத்துல இருக்கு அப்படின்னு அரசி தாலியை எடுத்து காட்டுறாங்க. பாண்டியன் கோமதிக்கெல்லாம் அவ்வளவு அதிர்ச்சி. கோமதி வந்து கேக்குறாங்க, ஏய் அரசி, இவன் ஒரு திமிரு பிடிச்சவன், கெட்டவன், இவன் கட்டின தாலி உன் கழுத்துலயா, உன் வாழ்க்கையே வீணா போயிடுச்சே அப்படின்னு கோமதி அழுகுறாங்க. குமார் உடனே, தா போதும் நிறுத்துங்க அரசி, எதுக்கு இவ்வளவு பொய் சொல்ற, எங்க அப்பாவுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, நான் எங்க இருக்கேன்னு எங்க அப்பாவுக்கு கூட தெரியாது, அரசி சொல்றது எல்லாமே பொய். அரசிய போன் பண்ணி வர சொன்னது என்னமோ நான் தான். சுகன்யா அத்தைக்கு போன் பண்ணி அரசிய வந்து மன்னிப்பு கேட்க சொல்லி சொன்னேன். வந்து மன்னிப்பு கேட்காட்டி அரசிய நானும் சேர்ந்து எடுத்த போட்டோவை கல்யாண மண்டபத்து முன்னாடி ஒட்டி உன்னை அசிங்கப்படுத்துவேன், உன்னை யாருமே கல்யாணம் பண்ணிக்க முடியாது பண்ணிடுவேன் அப்படின்னு நான் சொன்னேன். உன்னை எதுக்குடி நான் கல்யாணம் பண்ண போறேன், எங்க பெரியப்பா எனக்காக பெரிய பணக்கார வீட்டுல பொண்ணு பார்த்து வச்சிருக்காரு, நீ ஒரு சாதாரண மளிகை கடைக்காரன் பொண்ணு, உன்கிட்ட இருந்து என்ன கிடைக்க போகுது சொத்து? சீ, நான் இவளுக்கு தாலி கட்டல, இவ சொல்றது எல்லாமே பொய் அப்படின்னு சொன்ன உடனே அரசி சொல்றாங்க, சுகன்யா அத்தையோட போனை வாங்கி பாருங்க, அவன் சொல்றது உண்மையா என்னன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. குமாரு, ஆமா அதுல கூட சாட்சி இருக்கு, நான் அனுப்பின போட்டோக்கெல்லாம் இருக்கு. ஆமா போட்டோலாம் இருக்கு, நாம எவ்வளவு க்ளோஸா போட்டோ எடுத்திருக்கோம், அதெல்லாம் காமிச்சு தானே நீ என்ன மிரட்டின, அதை காமிச்சு தானே தாலியும் கட்டுன அப்படின்னு அரசி சொல்றாங்க. இல்ல, இந்த போட்டோலாம் நான் என் ஃப்ரெண்டு ஸ்டூடியோ வச்சிருக்கான், அவன்கிட்ட சொல்லி சும்மா கிரியேட் பண்ணின போட்டோ. அரசி நானும் இந்த மாதிரி போட்டோவும் எடுக்கல, நான் அரசிக்கு தாலியும் கட்டல. ராத்திரி முழுக்கும் கட்டி வச்சு உன் குடும்பத்தை அசிங்கப்படுத்துவேன்னு சொல்லி திட்டி திட்டி உட்கார வச்சுக்கிட்டு இருந்தேன். என் சுண்டு விரல் கூட அவன் மேல படல. அப்புறம் எப்படி நான் தாலி கட்டியிருக்க முடியும்? கல்யாண பொண்ணு வீட்டுல இல்லைன்னா இந்த கல்யாணம் நின்னு போயிடும். இந்த தடவை கல்யாணம் நின்னுச்சுன்னா இனி எப்பவுமே அரசிக்கு கல்யாணம் ஆகாது. அத பிளான் பண்ணி தான் பாண்டியன் அழுகணும், நெஞ்சு வலி வந்து துடிக்கணும் அப்படின்னு தான் நானும் எங்க அப்பாவும் திட்டம் போட்டு இந்த வேலையை செஞ்சோம். அரசி என்னை லவ் பண்ண மாட்டேன்னா அவளை லவ் பண்ண வைக்கிறதுக்கே நான் அவ்வளோ டிராமா பண்ணி அவளை என்னை நம்ப வச்சேன். அதே மாதிரிதான் சுகன்யாத்தைக்கு போட்டோவெல்லாம் அனுப்பி அவளை மிரட்டி நான் வர வச்சேன். மொத்த குடும்பமும் அசிங்கப்பட்டு நிற்கும், நீ மட்டும் வராட்டின்னு சொன்னதுனால்தான் அரசி வந்தா. நான் தாலியெல்லாம் கட்டல, இதுக்கு சுகன்யாத்தை தான் சாட்சி அப்படின்னு குமார் சொல்றான். அரசி கிளாப் பண்றாங்க. வாடா வா, இப்பதானே சரியான வழிக்கு வந்திருக்கிற, நீ போட்டு வச்ச பிளானை எல்லாத்தையும் எல்லாருக்கும் தெரியட்டும் அப்படின்னு அரசி சிரிக்கிறாங்க. பாண்டியன் கிட்ட போய், அப்பா இவன் இப்ப சொன்னானே இதுதான்ப்பா உண்மை, இவனை நான் உண்மையாவே லவ் பண்ணல, ரெண்டு குடும்பமும் ஒன்னு சேரணும் அப்படிங்கறதுக்காக இவன் ரொம்ப டிராமா போட்டு என்னை லவ் பண்ற மாதிரி நடிச்சிருக்கான். கடைசி இந்த விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்ச உடனே நீங்க மாப்பிள்ளை பார்த்து எனக்கு கல்யாண ஏற்பாடு பண்ணிட்டீங்க. நான் கல்யாணம் ஆகி நிம்மதியா போயிடக்கூடாது, என் கல்யாணம் நின்னு போனா நீங்க வருத்தப்படுவீங்க, நீங்க அழுவீங்க, உங்களுக்கு நெஞ்சு வலி வரணும்னு பிளான் பண்ணியிருந்தான். இவனுக்கு நெஞ்சு வலி வரணுன்றதுக்காகத்தான் இந்த தாலிய நானே கட்டிக்கிட்டேன். இவன் என்னை கடத்திட்டு போய் மிரட்டினதெல்லாம் உண்மைதான், கட்டி வச்சிருந்தான். ராத்திரி முழுக்கும் நீ என் கூட இருந்தா ஊர்ச்சனா உன்னை கேவலமா பேசும், அப்புறம் ஒரு மாப்பிள்ள கூட உன்னை கட்டிக்க மாட்டான்னு சொல்லி என்னை கேவலமா பேசினான். அத உண்மை வெளியில வர்றதுக்காகத்தான் இந்த தாலியை நானே என் கழுத்துல கட்டிட்டு இவன் கட்டினதா போய் சொன்னேன், இவன்லாம் தாலியை கட்டல அப்படின்னு அரசி தாலியை கலட்டி குமார் மூஞ்சிலே விட்டறிறாங்க. கதிரு, செந்தில், சரவணன், பழனின்னு எல்லாரும் சேர்ந்து குமார அடி அடின்னு அடிச்சு நிமித்துறாங்க. பாண்டியன் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயங்களை அப்படியே சொல்லி போலீஸை வச்சு குமார அரெஸ்ட் பண்றாங்க. பொண்ணை கடத்தினது, தப்பான போட்டோ எடுத்து பொண்ணை மிரட்டினது இப்படின்னு பல கேஸ் போட்டு குமார 10 வருஷம் ஜெயிலுக்குள்ள தள்ளுறாங்க. சக்திவேல் புலம்புறான், டே மவனே, உன்னை பாண்டியம்மாவளை தூக்கிட்டு போய் தாலி கட்டுன்னு சொன்னேன். நீ பாட்டுக்கு தாலி கட்டி கூட்டி வந்து வச்சிருந்தீன்னா நம்ம வீட்டுக்கு பொண்ணு வந்திருக்கும்டா. இப்ப நீ ஜெயிலுக்கு போயிருக்க தேவையில்லையில. என்னடா மவனே திட்டம் போடுற? என்கிட்ட கேட்டு திட்டம் போட்டிருக்கலாம்ல. இத்தனை தடவை என்கிட்ட தானே கேட்டுட்டு லவ் பண்ண, இந்த தடவையும் என்கிட்ட கேட்டிருந்தா அப்படியே தாலியை கட்டி கூட்டிட்டு வான்னு சொல்லியிருப்பேன்ல. இப்ப நீ ஜெயிலுக்கும் போக தேவையில்லைல அப்படின்னு எல்லார் முன்னாடியும் சக்திவேல் புலம்புறாரு. முத்துவேல் சக்திவேலுக்கு ஓங்கி ஒரு அறை, பாண்டியனும் சக்திவேலுக்கு ஓங்கி ஒரு அறை விடுறாங்க. எல்லார் முன்னாடியும் சக்திவேலும் குமாரும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தலை குனிஞ்சு அப்படியே ஜெயிலுக்கு போறாங்க. குமாரு 10 வருஷம் ஜெயில கிடக்குறான். பாண்டியன் சதீஷ் மாப்பிள்ளை கிட்ட போய் நடந்த உண்மையெல்லாம் உங்களுக்கு தெரியும். இதுக்கு மேலேயும் அரசியை நீங்க கல்யாணம் பண்ணிக்கிற விரும்புறீங்களா? எங்க வீட்டு பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, அவனோட ஏமாத்து சூழ்ச்சிக்குள்ள மாட்டிக்கிருச்சு. எப்படியாவது குடும்ப கௌரவத்தை காப்பாத்தணுன்றதுக்காக அவன் இழுத்த இழுப்புக்கெல்லாம் போயிருக்கு. என் பொண்ணு பத்திரமா நல்லா தான் இருக்கு அப்படின்னு பாண்டியன் கெஞ்சுறாரு. சதீஷ் சொல்றாரு, எனக்கு அரசிய பத்தி ரொம்ப நல்லா தெரியும். இந்த குமார பத்தி ஏற்கனவே அரசி என்கிட்ட சொல்லிடுச்சு. அரசி மேல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு சதீஷ் அரசியை கல்யாணம் பண்ணிக்கிற ஒத்துக்கிறாரு. சதீஷோட அம்மா அப்பாவும் ஆமா நாங்க ஒத்துக்கிறோம், அரசி நல்ல பொண்ணுதான் அப்படின்னு அரசிக்கும் சதீஷ்க்கும் நல்லபடியா கல்யாணம் நடக்குது. சக்திவேல் புலம்புறாரு, டேய் பாண்டிய மவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுரா, நீங்க வந்து ஜெயில கிடக்குற. உங்க பெரியப்பா அவரோட சொத்தை முழுசா அவர் மகளுக்கே எழுதி கொடுத்துட்டாரு. பாண்டியன் குடும்பம் அவ்வளவு சந்தோஷமா இருக்குதுடா. என்னடா நீ திட்டம் போட்ட, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல அப்படின்னு சக்திவேல் சொல்றாங்க. இத்தனை பிரச்சனைக்கும் காரணம் சுகன்யா தான் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே பழனி அடி அடின்னு அடிச்சு, இவ இந்த குடும்பத்துக்கு தேவையில்லை, எனக்கு கல்யாணம் நடந்தா நான் சந்தோஷமா இருப்பேன் நிம்மதியா இருப்பேன்னு நினைச்சுதான் எனக்கு கல்யாணம் பண்ணீங்க. ஆனா இவளை கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து ஒரு நாள் ஒரு நிமிஷம் கூட தூங்க விட மாட்டேங்கிறா. கொரட்டை விடுறேன்னு சொல்லி என்ன வெளியில போய் படுக்க சொல்லிடுறா. திட்டி திட்டி கஷ்டப்படுத்துறா. நிம்மதியா போச்சு. இவ இந்த குடும்பத்துக்கு தேவையே கிடையாது அப்படின்னு சுகன்யாவை அடிச்சு விரட்டி விடுறாரு பழனி. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.